ஐடி மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணனாலேயே அடபட்ட கோழி மாதிரி போயிட்டா கையில. ஏன்னா உங்க புருஷன் ஆவுன்னா பெருமை பீத்துறதே குறியா வச்சிருக்கான். எப்ப பாரு அவன் வாங்குற எல்லாத்தையும் பிரைஸ் பண்றது, தான் பொண்டாட்டிக்கு போட்டு அழகு பாக்குறது மட்டும் இல்லாம ஊர்ல இருக்க எல்லார்கிட்டயும் சொல்லி காட்டுறதுனே இருப்பான். அது மட்டும் இல்லாம ஆப்போசிட்ல இருக்கவங்கள இன்செக்யூரா ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி இதை விட நான் வச்சிருக்கிறது பெருசுன்னு தான் பேசிட்டு இருப்பான். அவன் அமெரிக்காவுக்கு போக போறான். தான் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்கான், எப்படிப்பட்ட கல்யாணம் நீ பண்ணிருக்க, நான்லாம் எப்படி தெரியுமானும் போதே அவன் நகையை கழட்டி கீழே வைக்க உனக்கெல்லாம் அருமை தெரியாதுன்னு சண்டை ஆரம்பிக்குதுங்க. இவங்களோட வாக்குவாதம் ஒரு ஸ்டேட்டஸ் பிரச்சனையா மாறி கடைசியில விஜயோட அப்பாவை வண்டி ஏத்தி கொலை பண்ணிடுறாங்க. தெரியாம தான் நடந்துச்சுனாலுமே கையில் நிக்க சொல்லியிருப்பான், ஆனா நிக்காம இவன் வந்திருப்பான். சோ இது எல்லாத்தையுமே அமெரிக்கா போறதுக்குள்ளாட்டி சார்ட் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு லாயர் ஃப்ரெண்ட் இருப்பான் இல்லையா, அவன் கிட்ட ஹெல்ப் கேட்க பிரதீஷ்னு ஒரு ஆக்டர் தான் வண்டியை ஏத்தி விஜயோட அப்பாவை கொன்னதா செய்தி வந்திருக்கும். அதுக்கப்புறமா கார் காணாம போச்சுன்னு கேஸ்லாம் கொடுத்திருப்பாங்க. பட் இப்ப பிரச்சனை என்னன்னா போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்திருப்பாங்க. ரொம்ப தௌலத்தா கையிலோட புருஷன் பேசினால அவனை அப்படியே கழுத்தாமட்டையிலே அடிச்சு போலீஸ் கூட்டு போறாங்க. அவன் காப்பாத்தி வச்சிருந்த மான மரியாதை எல்லாமே மண்ணோட மண்ணா போயிருச்சு. அது மட்டும் இல்லாம அந்த வக்கீல் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, எதுக்கு இப்படிலாம் பண்ணீங்கன்னு போலீஸ் கிட்ட கேட்க கடைசியில அவன் திமிரா பேசினதா ரீசன் சொல்றாங்க. கடைசியில கையிலோட புருஷன் ஆசாசையா வாங்கி வச்ச எதுவுமே அவனுக்கு உதவியா இல்ல. குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்காங்க. நகை எல்லாத்தையுமே வித்து கடன்லாம் வாங்கி இருபது லட்சத்துக்கு மேல என்ன பண்ணணும்னா செட்டில்மெண்ட்டுக்கு கொடுக்க போறான். அவனுக்குன்னா குற்ற உணர்ச்சியா இருக்கு. தான் பொண்டாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்கறான். இனிமே ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு ஃபீல் பண்ணும்போது தான் விஜய் சொல்லிடுறான், என் அப்பா இறந்ததுக்கு நான் தான் காரணம், என்ன மன்னிச்சிருங்க, யார் மேலேயும் கேஸ் போட வேணாம்னு சொல்லிடுற. குற்ற உணர்ச்சி தாங்க முடியாம விஜய் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து அழுதுட்டு இருக்கான். விஜயும் மன்னிச்சிருவான், என் அப்பா கூட நான் போயிருக்கணும் ப்ரோ, உங்க மேல தப்பு இல்லை, என் மேலதான் தப்புன்னு சொல்ல ஒரு வழியா மன்னிப்பும் கிடைச்சிருது. கையிலுக்கு அவங்க புருஷனும் கிடைக்கிறான். அதோட படமும் முடியுது.